வணக்கம். நாங்கள் புதிய உறுப்பினரின் KYC மற்றும் பிற ID தாவலில் இருக்கிறோம். இங்கே ஆதார் அங்கீகரிக்கப்பட்ட திருடப்பட்டதை நாம் காணலாம். உறுப்பினரின் ஆதார் விவரத்தை சரிபார்க்கவும் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் ஆதாரை சரிபார்த்தவுடன் ID இங்கே தோன்றும். உறுப்பினரின் KYC அங்கீகரிக்கப்பட்டதை நாம் காணலாம். நமது ஆதார் அங்கீகரிக்கப்பட்டதை குறிக்கும் பச்சை நிற டிக் அடையாளத்தையும் நாம் காணலாம். அதன் பிறகு மேலும் விவரங்கள் உள்ளன. நாம் மேலும் விவரங்கள் என்பதை கிளிக் செய்வோம். இங்கே நாம் உறுப்பினரின் வாழ்வாதார செயல்பாட்டை உள்ளிட வேண்டும். உறுப்பினரின் முதன்மை செயல்பாடு என்ன என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். உறுப்பினர் விவசாயத்துடன் தொடர்புடையவராக இருந்தால் இரண்டாம் நிலை வாழ்வாதார செயல்பாட்டை தேர்ந்தெடுக்கவும். சுய உதவிக்குழுவில் சேர்ந்த பிறகு உறுப்பினர் ஏதேனும் இரண்டாம் நிலை வாழ்வாதார நடவடிக்கைகளை தொடங்கியிருந்தால் அதை தேர்ந்தெடுக்கவும். மூன்றாவதாக, வாழ்வாதார நடவடிக்கை எதுவும் இல்லை என்றால் நீங்கள் இல்லை என்பதை தேர்ந்தெடுக்கலாம். அடுத்த விருப்பம் இடுகை மற்றும் பதவி. நீங்கள் இப்போது சேர்த்துள்ள உறுப்பினர் தலைவர், செயலாளர், பொருளாளர் அல்லது சுய உதவிக்குழுவில் உறுப்பினரா என்பதை இங்கே தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்னர் நீங்கள் அதை இங்கே தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த உறுப்பினர் செயலாளர். நாம் நிலையை ஆக்டிவ் ஆகஸ்ட் தேர்ந்தெடுப்போம். தேதியிலிருந்து, தேதி என்பது உருவாக்கப்பட்ட தேதியிலிருந்து. அவர் ஜூன் 20ஆம் தேதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். தற்போதைய தேதியில் அவர் செயலாளராக இருப்பதால் நாம் டு டேட் ஐ தேர்ந்தெடுக்க வேண்டியதில்லை. நாம் சிக்னேட்டரி எஸ் என்பதை தேர்ந்தெடுப்போம், ஏனெனில் அது சிக்னேட்டரி ஆகஸ்ட் இருக்கும். அதன் பிறகு காப்பீடு மற்றும் பணியாளர் விவரங்கள் தாவல் உள்ளது. இந்த உறுப்பினர் காப்பீடு செய்யப்பட்டிருந்தால் ஆம் என்பதை கிளிக் செய்து விவரங்களை சேமிக்கவும். ஏனெனில் உறுப்பினர் புதியவர் என்பதால் இன்னும் பணியாளர்கள் இருக்காது. ஒரு கேடர் இருக்கும்போது நீங்கள் இங்கே ஆம் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். கிளிக் செய்வதன் மூலம் விவரங்களை சேமிக்கலாம். சேமி என்பதை கிளிக் செய்யவும். நாங்கள் காப்பீட்டிற்கு ஆம் என்பதை தேர்ந்தெடுத்துள்ளோம். எனவே காப்பீட்டு தாவல் மட்டுமே எங்களுக்கு முன்னால் திறக்கப்பட்டுள்ளது. நாம் மேலும் விவரங்கள் என்பதற்கு சென்று காட்ரே என்பதையும் ஆம் என்பதையும் தேர்ந்தெடுத்தால் கேடர் விவரங்களை உள்ளிட ஒரு தாவல் மட்டுமே திறக்கும். உறுப்பினரிடம் கேடர் இல்லை என்றால் மோர் டீடைல்ஸ் என்பதற்கு சென்று அதை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் விவரங்களை சேமிக்கவும். இப்போது நீங்கள் காப்பீட்டை கிளிக் செய்து தேர்ந்தெடுக்க வேண்டும். பிளஸ் பட்டனை கிளிக் செய்யவும். அதை தேர்ந்தெடுக்கவும். மேலும் முதிர்வு தேதி என்னவாக இருக்கும் என்பதை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்.
சரி.
நாங்கள் அதை செய்து சேமிப்போம். சுருக்கத்தில் அனைத்து விவரங்களையும் இங்கே காணலாம். நீங்கள் இங்கே சுருக்கத்தை காணலாம். சேமிக்கவும்.
சரி.
மற்றொரு உறுப்பினரை சேர் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் புதிய உறுப்பினரை சேர்க்கலாம்.
நன்றி.